ஒரு மன்னர் பகைவரை சமாளித்து வென்று தன் மக்களுக்கு பொருளை வழங்குகிறார். இந்த வெற்றி பெருமைக்குரியது மற்றும் நீதியை பராமரிக்கும் குறியீடாக உள்ளது. மாசிதர் இருக்கை துறை செந்துறை பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. இதனாற் சொல்லியது பெருஞ்சேரலின் வென்றிச் சிறப்பு. பெயர் விளக்கம் பகைவரிடமிருந்து கொள்ளப்பெற்ற மாக்களை வரையாது வழங்கும் பாசறை இருக்கை என சிறப்பித்து கூறியதனால் இப்பாட்டுக்கு இப்பெயர் தந்தனர். கவிஞர் பெருஞ்சேரல் இரும்பொறையை அரிசில்கிழார். களிறுடை பெருஞ்சமம் ததைய எக்குயர்த்து. ஒளிர்வாள் மன்னர் துதைநிலை கொன்று. முரசுகடிப்பு அடைய அருந்துறை போகிப். பெருங்கடல் நீந்திய மரம் வலியுருக்கும். பண்ணிய விலங்கிற் போலப் புன்முறிப். பெருங்கை தொழுதியின் வன்துயர் கழிப்பு. இறந்தோர் வாழ நல்கி இரப்போர்க்கு. ஈதல் தண்டா மாசிற்று இருக்கை. கண்டனென் செல்கு வந்தனென் கால் கொண்டு. கருவி வானம் தந்தளி சொரிந்தனப். பல்விதை உழ்வின் சில்லே ராளர். பனித்துறை பகன்றை பாங்குடைத் தெரியல். கழுவுறு கலிங்கம் கடுப்பச் சூடி. இலங்கு கதிர் திருமணி பெறூஉம். அகன்கண் வைப்பின் நாடுகிழ வோய். மழைக்காலமானது கால் கொள்ளுதலைத் தொடங்கி இடியும் மின்னலும் ஆகிய தொகுதிகளைக் கொண்ட மேகங்களும் குளிர்ந்த நீரை சொரியும். பலவாக விதைத்தலைத் தொடங்கும் உழவர் குடியினருள் சில ஏர்களையுடையோர் குளிர்ந்த நீர்த்துறைக்கண்ணே பூத்திருக்கும் பகன்றைப் பூவினாலே முறையாக தொடுக்கப் பெற்ற மாலையை அணிந்து கொள்வர். அங்ஙனம் அவர் சூடிக் கொண்டது வெளுத்தலை பொருந்திய வெள்ளாடையை மேலே சூடிக் கொண்டது போன்றிருக்கும். அங்ஙனம் உழும் அவர்கள் உழவுசாலிடத்தே ஒளிக்கதிர் விளங்கும் சிறந்த மணிகளையும் பெறுவார்கள். இத்தகைய வளமுடையதும் அகன்ற இடத்தையுடையதுமான ஊர்களைக் கொண்ட சேர நாட்டிற்கு உரியோனே! பகைவரின் போர்க்களிறுகளைக் கொண்ட பெரும் போரானது அழிவடையுமாறு நீதான் நின் வேலினை உயர்த்தபடி ஒளி செய்யும் வாட்களை ஏந்திய அப்பகை மன்னர்கள் நெருங்கிப் போரிட்டு நின்ற அந்த நிலையினை அழித்து அவரையும் கொன்றனை. நின் வெற்றி முரசம் குறுந்தடியால் அடிக்கப் பெற்று முழக்கத்தைக் கொள்ளுமாறு நீயும் அரிய போர்த்துறைகளை எல்லாம் சிறப்பாக செய்து முடித்தனை. பெருங்கடலிடத்தே சென்று வந்த மரக்கலத்தைப் பழுது பார்த்துப் பண்டங்களை விற்போரான வாணிகர் மீளவும் கடலிடை செல்லுதற்கேற்றவாறு அவற்றை செப்பனிட்டு வலிமைப்படுத்துதலைப் போல போர் செய்தலினாலே புண்பட்ட பெருங்கையினையுடைய களிற்றுத் தொகுதியின் பெருந்துயரத்தை மருந்திட்டுப் போக்கி அவற்றை மீளவும் போர்க்களத்திற்கேற்ற வலிமை பெறச் செய்தனை. நின்னிடத்தே வந்து இரந்தோருக்கு அவர் என்றும் வறுமை தீர்ந்து வாழுமாறு பெரும்பொருளை நல்கினை.
மென்மேலும் வந்து இரப்போர்க்கும் ஈதலை ஒழியாதவனாக பகைவரிடமிருந்து கொண்ட குதிரைகளை அவர்கட்கும் வாரி வழங்கினை. அத்தகைய நின் பாசற இருக்கையினைக் கண்டு செல்வதற்காகவே யானும் வந்தேன் பெருமானே. களிறுடைப் பெருஞ்சம் களிறுகள் தம்முள் மோதிப் பொரிகின்ற பெரும் போர்க்களப் பகுதி. எஃகுவெல். துதைநிலை நெருங்கி நிற்கும் நிலை. கொன்று சிதைத்து அழித்து. கடிப்பு குறுந்தடி. துறை போர்த்துறை. போகி செய்து முடித்து. நீந்திய சென்று வந்த. மரம் மரக்கலம். வலியுருக்கும் பழுது பார்த்து வலிமைப்படுத்தும். பண்ணிய விலைஞர் பண்டங்களை விற்போர். புண் ஒரீஇப் புண்களை மருந்திட்டுப் போக்கி பெருங்கை பெரிய கை. தொழுதி கூட்டம். கழிப்பி போக்கி. தண்டா நீங்கா. சிதறு வாரி வழங்குகின்ற. இருக்கை பாசறை இருக்கை. செல்கு செல்லும் பொருட்டு. கால் கொண்டு மழை கால் கொண்டு. கருவி இடி மின்னலாகிய தொகுதி. வானம் மேகம். ஏராளர் ஏர்களை உடையோர். பகன்றை நீர் கொடிவையுள் ஒன்று வெள்ளைப்பூ பூப்பது. இப்பூமாலையை அவர் கழுத்திற் சூடிக் கொண்டது வெளுத்த வெள்ளுடையை சூடியது போல தோற்றும் என்க. பாங்கு முறைமை. தெரியல் மாலை. மணி செம்மணி. உழவர் உழுது பயன் கொள்பவர். அவர் அத்தொழிலைச் செய்யுங்காலத்தே எதிர்பாராதே கிடைக்கும் செம்மணிகளையும் பெறுவர் என்பதாம். இது சேர நாட்டின் பலவகைச் செழுமையைக் குறிப்பதாம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.